அவங்க கொடுக்குற பிளான்ஸ் அந்த திட்டத்தை தாண்டி மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத புரிஞ்சு நடந்தாங்கன்னாக்க அந்த கட்சி கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தா இருக்கு. அதனாலதான் களத்தை இறங்கி கிட்டத்தட்ட நாற்பது தன்னார்வலர்கள் வச்சு ஒன்பது நாள் முதல் நாள் பத்து நாள் பிளான் பண்ணோம். ஒன்பது நாள் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க பிசிக்கலா சர்வே எடுத்திருக்கோம். நீங்க எந்த சர்வே எடுத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க ரிசல்ட் மட்டும் சொல்லுவாங்க. மக்கள் போய் கேட்டீங்கன்னா எங்களை யாரும் கேட்கலாம்பாங்க. ஆனா இப்போ ஈரோடுல போய் கேட்டு பாருங்க, உடவாடி கருத்து கேட்டு ரோட்ல ரோட்ல நின்று பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாரும் நின்று நின்று கேட்டாங்கிறத வந்து ஆணித்தரமா சொல்லுவாங்க. ஸோ நூறு சதவீதம் ஆர்கானிக்கா பண்ணப்பட்ட ஒரு சர்வே இது. ரொம்ப வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன். இந்த காப்பி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.
சார், மொத்தமா இருபத்தெட்டாயிரம் பேர் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க.
இல்ல, பதினெட்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து பேர் பண்ணோம்.
நாங்க ஏறக்குறைய ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல
இருபத்தி ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்றாங்க, திருப்பி கலெக்ட் பண்ண முடியல எங்களால.
ஒரு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் ஃபார்ம் ரிட்டர்ன்.
ஃபார்ம் எடுத்து
அப்பவுமே உங்களுக்கு திமுக தான் வருங்கிறது தெரிஞ்சு.
அது தெரியும்.
தெரியும் தெரியும் அது தெரியும்.
ஆனா
அது வந்து டெலிபரேட்டா சொல்லிட்டாங்க.
இந்த ஆளுங்கட்சி மேல கடும் அதிருப்தி மக்களுக்கு இருந்தது.
அது இருக்கு. அதான் ஓட்டுனாலும் எதிர்ப்பு தாண்டி திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கறதே ஆணித்தரமா சொன்னாங்க.
அது அது எதிர்ப்பு இருந்தது.
பட் அதை வந்து எங்களுடைய கருத்து கணிப்புடைய கருத்து கணிப்பினுடைய குறிக்கோள் வந்து யார் வெற்றி பெறுவா யார் தோல்வி அடைவான்னு சொல்றது கிடையவே கிடையாது. மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அவங்க வாயால என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வந்து நாங்க முழுக்க முழுக்க அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஈரோடுல முக்கியமான பிரச்சனையை எதை எதிர் எது சொல்றாங்க?
அவங்க சாலை வசதியையும் டிரைனேஜ் வந்து அதிகமா சொல்லிருக்காங்க.
சாலை, தண்ணீர், பாதாள சாக்கடை,
சாலை வசதி, சாக்கடை வசதிகளை வந்து ரொம்ப அதிகமா சொல்றாங்க.
சாயக்கழிவு.
சாய கழிவு நீர் வந்து, அதாவது ஈரோடு அப்படிங்கிறதுனால அந்த சாய கழிவு நீர் அதிகமா இருக்கு. இந்த கழிவுநீர் அகற்றத்துக்கும் சாலை வசதிகள் இல்லை, ரயில் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு பேர் சொல்லியிருக்காங்க. சாலை வசதி இல்லை, டிரைனேஜ் இல்லை, குடிநீர் வசதி இல்லை, வேலைவாய்ப்பின்மை அதையும் சொல்லியிருக்காங்க. திருப்பூர்ல வந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வேலை அதிகமாக இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வட மாநிலத்தவர்களுடைய ஆதிக்கத்தை பத்தி நிறைய பேச போனாங்க. அதனுடைய பதில்கள் எல்லாமே எங்களுடைய கருத்து கணிப்புல இருக்குது.
இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து அஹ், கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்க. முக்கியமா என்ன பிரச்சனைகளை வந்து அவங்க குறிப்பிடுறாங்க?
ஒரு ஒரு எப்போதுமே ஒரு ஆளுங்கட்சி மேல செயல்பாடு மேல ஒரு அதிருப்தியா இருக்கிறது வந்து ஒரு பொதுமக்களுடைய சாதாரண நிலைமை. ஒரு அது வந்து குறிப்பிட்ட கட்சிக்கு கிடையாது. இவங்க அதிகபட்சமா சொல்றது பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகத்துல போனா எங்க வேலை ஆக மாட்டேங்குது, லஞ்சம் கேட்கறாங்க. அரசு அலுவலகங்கள்ல வந்து எந்த வேலையும் ஆக மாட்டேங்கிறது மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. மற்றபடி செயல்பாடுகள்ல வந்து மிக்சட் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க, கட்சிக்கு எதிர்கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ எதிர்கட்சிக்காரர்கள் பதில் சொன்னாங்க, நாங்க ரொம்ப மோசமா சொல்லியிருப்பாங்க. எங்களுடைய கருத்து கணிப்புல மிக முக்கியமா நாங்க வந்து நியூட்ரலா யார் பேசுறாங்களோ அவங்களோட அதிகமா கேள்வி கேள்வி கேட்டோம். ஏன்னா அந்த நியூட்ரல் ஓட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேர்தலுடைய முடிவை நிர்ணயிக்கக்கூடியது நியூட்ரல் ஓட்டு தான். ஒரு கட்சி ஏக்கு இருக்க கட்சி அப்படியே இருக்கும், ஓட்டு அப்படியே இருக்கும். கட்சி பிக்கு இருக்க ஓட்டு ஓட்டு அப்படியே இருக்கும். ஒரு ஒரு தேர்தலை வந்து வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்கிறது வந்து அந்த ஸ்விங் ஓட்டு சொல்லக்கூடிய அந்த மாற்று நிலை ஓட்டு வாக்களிப்பது தான். அவங்களுடைய மனநிலையை தான் நாங்கள் அதிகபட்சமா நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
இப்போ வழக்கமா வந்து அஹ், திமுக எதிராக களமாடின நாம் தமிழர் கட்சி வந்து வழக்கமா வாங்குற வாக்கு விட இந்த இந்த முறை வந்து அஹ், சதவீதம் அதிகமா இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்றது உங்க உங்க கருத்துக்களின்படி என்ன காரணம்?
வேற எந்த கட்சிக்குமே போட்டி இல்லை அப்படிங்கிறது ஒரு காரணம். இவங்களுடைய தேர்தல் யுக்தி, இவங்க வந்து ஆதர்சிச்சு பேசுறது, எதிர்த்து பேசுறது, அதனால சில பேர் ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடாம இருப்பாங்க. திராவிட அதாவது பெரியார் வந்து ஆதர்சி பேசுறதுனால பெரியார் விருப்பம் ஓட்டு நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் ஓட்டு போடாம போயிருப்பாங்க. பெரியார் பிடிக்காதவங்க நாம் தமிழர் சீமானை பிடிக்கலனா கூட நாம் தமிழர் ஓட்டு போட்டிருப்பாங்க.
பொது பொதுவான கருத்துப்படி பெரியாருக்கு எதிராக வந்து சீமான் பேசினது வந்து அவருக்கு வந்து பின்னடைவா இல்லை அவருக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கா? அது மாதிரி ஏதாவது?
என்னை பொறுத்த வரைக்கும் அது நியூட்ரல் ரிசல்ட் தான், என்கிட்ட இல்லை.
சார், பணம் பட்டுவாடாலாம் எப்படி நடந்தது சார்?
பணப்பட்டுவாடா வந்து ஒரு ஒரு வீடியோ கொடுத்துருக்க வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் வீடியோ இருக்கு.
நான் நான் சொல்றேன், ஆஹ் என்ன பண்ணாங்கன்னா,
பண பணப்பட்டுவாடா கொடுத்தாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நாங்க நேரடியா போய் பணம் கொடுத்ததை நாங்க பார்க்கிறோம். நான் எங்களுடைய டார்கெட் ஃபுல்லா சர்வே பண்ணதான் இருந்துச்சு.
அதுவும் கள்ள ஓட்டு போட்ட மாதிரியும் சில தகவல்
கள்ள ஓட்டுகள் வந்து எல்லா தேர்தலையும் போடுறாங்க. இவிஎம்ல வந்து கள்ள ஓட்டு போட முடியாதுன்னு கிடையவே கிடையாது. இவிஎம் ஹேக் பண்ண முடியாது, ஆனா கள்ள ஓட்டு போட முடியும்.
ஆனா போட்டிருக்காங்கன்றீங்களா அந்த தேர்தல்?
கள்ள ஓட்டு போட வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் நேரடியாக ஓட்டு போடுறதையோ பணம் கொடுத்ததையும் நாங்க நேரடியாக பார்க்கல. அது எங்களுடைய கோரிக்கையும் இல்லை, எங்களுடைய வேலையும் இல்லை. பொதுமக்களுடைய கருத்து கணிப்பு தான் நாங்க வந்து முடிவு முழு இருந்தோம். மக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க, பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க.
இடைத்தேர்தல்ன்றது ஆளு ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு.
ஆமா,
நீங்க உங்க கருத்து கணிப்பு எதுக்கு நீங்க இடைத்தேர்தல் தேர்ந்தெடுத்தீங்க?
மக்களுடைய மனநிலை, அதாவது இந்த ஒரு தேர்தல் மட்டுமே எங்களுடைய டார்கெட் கிடையாது. ஈரோடு தேர்தல் வந்து எதுக்கு ஒரு களமா வச்சுக்கணும்னா, சாதாரண சாதாரணமா போயிட்டு நீங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு கொடுக்க மாட்டாங்க. தேர்தல் சமயத்துல கருத்து கணிப்பு கேட்டாதான் எங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். அதுவே பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பத்து பேர்த்த பேச ரெண்டு பேரும் மூணு பேர்த்த கொடுக்குறாங்க.
இந்த பணப்பட்டுவாடா கொடுத்தா அந்த பதிவு உங்கள்கிட்ட இருக்கா?
இருக்கு.
வீடியோ பதிவு
பணம் பணம் பட்டுவாடா இல்ல, பணப்பட்டுவாடா கொடுத்தாங்க.
எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்றவங்க அது அவங்க வந்து
இருக்கு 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 இருக்கு.
சார்,
கட்சிக்காரங்களா பொதுமக்களா?
அவர் பொதுமக்கள்
இவிஎம் மிஷின் எப்படி கள்ள ஓட்டு போட முடியும்?
கள்ள ஓட்டு போட முடியும். அஞ்சு மணிக்கு மேல மாத்தி மாத்தி அப்புறம் முடிஞ்சிடும்.
எப்படி போட முடியும்?
எப்படி போட சொல்றேன் சார், ஒரு செகண்ட்.
இப்போ ஒரு வாக்காளர் வராரு, வாக்காளருக்கான எல்லா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி தான் அனுப்புறாங்க.
ஆமா
அவருடைய வார்டு நம்பரு, அவர் பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, மையெல்லாம் வச்சு தான் அனுப்புறாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இவர் எப்படி கள்ள ஓட்டு போடுவாரு?
ஒரே ஒரு விஷயம் சார், ஓட்டு போடுறது மட்டும்தான் எலக்ட்ரானிக். இல்ல, அந்த ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்றது தான் மேனுவல். எல்லா ரெஜிஸ்டர்லையும் கை மை வைக்கிறது, கட்டம் போடுறது, டிக்கெட் அடிக்கிறது எல்லாமே மேனுவல் தான். மேனுவலா டிக்கெட் அடிச்சு ரெண்டு பட்டன் மாத்தி அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஒரு கண்ட்ரோல் யூனிட், ஒரு ஓட்டு யூனிட். இந்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஓட்டு போட்டா முடிஞ்சு போச்சு. மாத்தி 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 அடிக்கலாம், எவ்வளவு வேணா அடிக்கலாம்.
இவிஎம் மிஷின் வந்து இவிஎம் மிஷின் வந்து வந்து நேர்மையான முறையான தேர்தல்,
இவிஎம் மிஷினை கண்டிப்பா ஹேக் பண்ண முடியாது, ஆனால் மிஸ்யூஸ் பண்ணலாம்.
நல்ல ஓட்டு போட முடியும்.
கள்ள ஓட்டு கண்டிப்பா போட முடியும். ஆனா மாத்தி வைக்கிறதுங்கிறது வந்து technically possible, practical not possible. அந்த அந்த டாபிக் போறதுனா நான் நாலு கணக்கு தான் பேசுவேன். இப்போதைக்கு அது வேணாம்னு பாக்குறேன். உங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
சார், இது முதல் கருத்து கணிப்பா?
இல்ல, நாங்க வந்து கருத்து கணிப்பு நிறுவனமே நடத்துறோம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி எந்த கருத்து கணிப்பு சக்சஸ் ஆயிருக்குன்னு கேட்கிறேன்.
சக்சஸ் எங்களுடைய டார்கெட் கிடையாது சார். எங்களுடைய டார்கெட்டே வந்து மனநிலை புரிஞ்சு நாங்க சொல்றது மட்டும்தான்.
எத்தனை வருஷமா நடத்துறீங்க? எத்தனை பை எலெக்ஷன்?
சொல்லியிருக்கீங்க.
பை எலெக்ஷன் எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல.
இதான் முதல் முதல்
எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல.
Okay sir.
நாங்க கம்பெனிஸ்க்கு வந்து சர்வே பண்றது அது மாதிரி நாங்க பண்றோம். அது எங்களுடைய பிசினஸ் பண்றோம். தேர்தல் கருத்து கணிப்பு இதுவே எங்களுடைய முதல் கருத்து கணிப்பு. இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இதே போன்ற ரியலா ஆர்கானிக்கா பண்ற கருத்து கணிப்புக்கு ஊடகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான். நிறைய கருத்து கணிப்பு நிறுவனங்கள் வந்து எப்படி பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்களே துறையில இருக்கீங்க. நீங்க போய் ஈரோடு கேட்டு பாருங்க, உடவோடை கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கேட்டாங்கன்னு பாருங்க, பத்து பேர்ல ஒருத்தர் கிட்ட கேட்டான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்க வச்சிருக்கோம்.
சார், உங்க பேர் அந்த இது மட்டும் சொல்லுங்க.
என்னுடைய பேர் இளந்திருமாறன், உடவோடை கருத்து கணிப்பு நிறுவனம். இவர் எங்களுடைய கருத்து கணிப்பு நிறுவன ஊழியர் எலியாஸ். இவர் பேர் வந்து முத்துரை பொய்யாமொழி சாமுவேல், வழக்கறிஞர் சாமுவேல்.
மூதுரை பொய்யாமொழி.
ஓகே.
Okay sir. முடிஞ்சா நீங்க.
ஏதாவது கேள்வினா பதில் சொல்றேன்.
போதும், நீ சொன்னா முடிச்சிடலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி. கண்டிப்பா இதை பப்ளிஷ் பண்ணுங்க, மிக முக்கியமான ஒரு செய்தி. நன்றி.
ஓகே சார், நன்றி
அவ்வளவுதான்.
பதில் சொல்லுங்க.
நன்றி நன்றி.
ஒரு ப- பத்து நிமிஷம்.
போதும்.
ஆ, சரி, சரி. இந்த பேங்க்ல
தனி போயிட்டா என்ன?
ஆ சரி,
பையில போடணும், பேக்ல அப்புறம் தண்ணி வாங்கிட்டு.